வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். தமிழகத்தில் காலை 11 மணிக்கு வெளியான மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி, தமிழ்நாட்டில் 110 110 ஃபாரன்ஹீட் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து 3 நாட்களாக வெப்பம் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, அது தற்போது மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றிலிருந்து மழையானது பரவலாக பெய்வதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இரண்டாவது மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாளை திட்டமிட்டபடியே வந்து தேர்வு முடிவுகள் என்பது வெளியாக போகிறது என்ற தகவல்கள் நமக்கு கசிய விடப்பட்டிருக்கிறது. திட்டமிட்டபடியே தேர்வு முடிவுகள் 12ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு வெளியாகிறது. மாணவர்கள் முந்துகிறார்களா, மாணவிகள் முந்துகிறார்களா என்பதை பார்க்கலாம். அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி, கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்தில் இருந்து நீலகிரி மாவட்டம் உதகைக்கு 5 நிமிடத்திற்கு ஒரு பேருந்து இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி, நாளை நீட் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறுகிறது. உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, அவதூறாக பேசிய வழக்கில் சவுக்கு சங்கர் தேனியில் கைது செய்யப்பட்டு கோவைக்கு அழைத்து செல்லப்பட்ட போலீஸ் வாகனம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, தங்கத்தின் விலை மேலும் 120 ரூபாய் குறைந்து 52,000த்திற்கு 52,000 சில்லறை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, கடுமையான வெப்ப அலை என்பது வீசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே யாருமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு வகுப்புகள் நடத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, கத்தரி வெயிலின் இரண்டாவது நாள் இன்று என்பதாலும் இன்னும் 4 நாட்கள் என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பம் என்பது பிற்பகல் 3, 4, 5 மணி வரைக்கும் சுட்டரிக்கத்தான் செய்யும். அதற்கு பிறகுதான் வெப்பம் என்பது குறையக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால தேவையில்லாமல் வெளியே வர வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது, அனைத்து வடிவிலான ICCI தரவரிசை பட்டியல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, நீலகிரியில உதகை மண்டலத்தில் மலர் கண்காட்சியை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு சிறுவர்களுக்கு 75 ரூபாய் கட்டணத்தையும், அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பெரியவர்களுக்கு 150 ரூபாய் என்ற கட்டணத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, மூன்றாம் கட்ட தேர்தல்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாநிலத்தில் அடுத்ததாக வந்து நடைபெறப் போகிறது. ஸோ அடுத்த கட்ட மிக முக்கியமான முடிவுகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் ஓகேங்களா, வட மாநிலங்களில் காங்கிரஸ் வந்து காங்கிரசுக்கு பயம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி, தமிழகத்தில் நேற்று அதற்கு முன்தினம் அதற்கு முன்தினமும் சில விதமான மாவட்டங்களில் மழையானது பொழிந்து கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, மேலும் மழைப்பொழிவுடைய தாக்கங்கள் இருக்கக்கூடும் என்று சொல்லி.